Hi friends, welcome to MS Samayal. MS சமையலில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு சிம்பிளான பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி தாங்க. தினமும் காலையில் எந்திரிச்சது இட்லி தோசைக்கு பதிலாக என்ன செய்கிறதுன்னு நம்ம போட்டு குழம்பிகிட்டு இருக்க வேணாங்க. இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு கொடுங்க, எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க. வெஜிடபிள் ப்ரெட் ஆம்லேட் தாங்க. ரொம்ப சீக்கிரமாக செஞ்சிடலாங்க. வாங்க இதை எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். இப்போ அடுப்பில் ஒரு பாத்திரம் வச்சுக்குங்க. அதில் கொஞ்சம் தண்ணி விட்டுக்கோங்க. தண்ணி நல்லா கொதிக்கவும் நம்ம கட் பண்ணி வச்ச முட்டைக்கோஸை இதில் சேர்த்துருவோம். கூடவே அரை ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துப்போம். முட்டைக்கோஸ் சாப்பிடாத பிள்ளைங்கள்லாம் இதை ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. ரொம்ப ஹெல்த்தியும் கூட. இந்த முட்டைக்கோஸ் வந்து ஒரு 10 நிமிஷம் வெந்தால் போதும். இந்த தண்ணியை அந்த முட்டைக்கோஸ் மேலே இப்படி எடுத்து ஊற்றி விடுங்க. தான் ஒரு ரெண்டு பக்கமும் நல்லா பரட்டி விட்டுருங்க. பரட்டி விட்டு ஒரு 50% வெந்தால் போதும். நல்லா இந்த மஞ்சளோட கலர் வந்து நல்லா வந்து முட்டைக்கோஸில் இறங்கிடுச்சு, போதும். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுவோம். இதை இறக்கிடுவோம். இதை வந்து இப்படியே ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சு நல்லா ஆற விட்டுருங்க. முட்டைக்கோஸை ஆறுனதுக்கப்புறம் இதை நல்லா துருவி எடுத்துக்குங்க. இப்போ இந்த அளவுக்கு நல்லா நைஸாக துருவி எடுத்துக்குங்க. இப்போ ஒரு பவுல் வச்சுக்குங்க. மேலே ஒரு வடிகட்டி வச்சு இந்த முட்டைக்கோஸில் உள்ள தண்ணியெல்லாம் நல்லா பிழிஞ்சு விட்டு எடுத்துருங்க. முட்டைக்கோஸில் தண்ணியே இருக்க வேண்டாம், நல்லா பிழிஞ்சு எடுத்துருங்க. இப்போ இந்த மாதிரி நம்ம எல்லா முட்டைக்கோஸையும் இந்த மாதிரி பிழிஞ்சு எடுத்தாச்சு. அவ்வளோதான். இப்போ இந்த தண்ணியை அப்படியே எடுத்து வச்சுக்குங்க. இப்போ ஒரு 3/4 கப்பு கடலப்பருப்பை எடுத்துக்குங்க. அதை வந்து நல்லா ஊற வச்சு எடுத்துக்குங்க. இப்போ அதை ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துருவோம். இப்போ இந்த கடலப்பருப்பு வச்சு தான் அடுத்து நம்ம செய்ய போகிறோம். இப்போ இதில் ஒரு ஸ்பூன் காஞ்ச கொத்தமல்லி சேர்த்துருங்க. அதே போல் அரை ஸ்பூன் பெருஞ்சீரகம், அதாவது சோம்பு ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்குங்க. அரை ஸ்பூன் ஜீரகம் அதையும் இதில் சேர்த்துக்குங்க.
இப்போ ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, நீங்கள் இஞ்சி பூண்டாக கூட போட்டுக்கலாம். ஒரு துண்டு இஞ்சி, ஒரு 4 பூண்டு போட்டு இதை அப்படியே நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துடுவோம். இப்போ வந்து நம்ம எடுத்து வச்சோம் இல்லையா தண்ணி, முட்டைகோஸ் பிழிஞ்சி அந்த தண்ணியை விட்டு இதை அரைச்சிருவோம். இப்போ நல்லா அரைச்சிட்டு வந்தாச்சு நைஸாக. இப்போ இதை வந்து ஒரு பவுலில் சேர்த்துருங்க. இதோடையே நம்ம புளிஞ்சி வச்ச முட்டைக்கோசையும் சேர்த்துருவோம். கொஞ்சம் கொத்தமல்லி நல்லா பொடியாக கட் பண்ணிவிட்டு அதையும் சேர்த்துருங்க. இப்போ இது கூடவே பச்சை மிளகா, பழுத்த மிளகா, சேப்பாக பழுத்து இருக்குமில்ல பச்சை மிளகா, அந்த மிளகாயை இதுமாரி சின்னதாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். விதையெல்லாம் எடுத்துட்டு இப்போ இன்னும் கொஞ்சம் மஞ்சள் தூள் சேர்த்துக்குங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்து லைட்டாக தண்ணி விட்டு மிக்ஸ் பண்ணுங்கள். தண்ணி கூடுமான வரைக்கும் தேவைப்படாது. நம்ம முட்டைக்கோஸ் தண்ணியை இதில் ஊற்றி அரைச்சிருக்கோம், தேவைப்படாது. அப்படி தேவைப்பட்டதுன்னா லைட்டாக ஊற்றி நீங்கள் இதை அப்படியே மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இந்த அளவுக்கு கெட்டியாகவே இருக்கணும், அது தண்ணியாக இருக்கக்கூடாது. இப்போ ஒரு ப்ரெட் ஸ்லைஸ் எடுத்துக்குங்க. இதை எடுத்து அப்படியே ப்ரெட்டில் வச்சு நல்லா எல்லா பக்கமும் ஸ்ப்ரெட் பண்ணி தேய்ச்சி விட்டுருங்க. இது வந்து நம்ம ப்ரெட் ஆம்லேட் செய்வோம்ல, அதே டேஸ்ட்டில் இருக்குங்க. இப்போ இதை வந்து அப்படியே ஒரு தோசைக்கல்லில் போட்டு எடுத்துருவோம். இப்போ அடுப்பில் தோசைக்கல் சூடாயிடுச்சு. கொஞ்சம் எண்ணெய் விட்டுக்குங்க. எண்ணெய் அல்லது நெய் கூட வச்சு செய்யலாம், நல்லாயிருக்கும் ரொம்பவே. நான் எண்ணெய் தான் விட்டுருக்கேன். இப்போ இதை வந்து அப்படியே திருப்பி போட்டுருங்க. மசாலா எந்த பக்கம் வச்சுருக்கோமோ அதை திருப்பி விட்டு கொஞ்சம் எண்ணெயை ஊற்றி நல்லா வேக விட்டு எடுங்க. வெந்ததுக்கப்புறம் இதை அப்படியே அழகாக பரட்டி விட்டுருவோம். இப்போ இன்னும் கொஞ்சம் எண்ணெய் விட்டுக்கலாம். அப்படியே வேகட்டும். ஒரு 2 நிமிஷம் அடுப்பில் இருந்தால் போதும். நல்லா ரெண்டு பக்கமும் பரட்டி விட்டு எடுத்துடலாம். அவ்வளோதான், நல்லா வெந்துருச்சு. இப்போ இதை வந்து ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுருவோம். செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. நம்ம வந்து ப்ரெட் ஆம்லேட் சாப்பிட்ற மாதிரியே இருக்கும், சூப்பராக இருக்கும். அதே போல் இன்னொரு ப்ரெட்டில் இந்த மசாலாவை தடவிக்கிங்க. தடவி இது மாதிரி வச்சுக்கோங்க. கூடவே மேலே கொஞ்சம் கட் பண்ணி வச்ச வெங்காயத்தை சேர்த்துட்டு அதை அப்படியே நல்லா அமுத்தி விட்டுக்குங்க. அமுத்தி விட்டதுக்கப்புறம் அதை பரட்டி விட்டு வேக விடுங்க. இப்போ மேலே கொஞ்சம் எண்ணெய் விட்டுக்குங்க.
இந்த வெங்காயத்தோடையே கொஞ்சம் சீஸ் போட்டோம்னா சூப்பராக இருக்கும். இப்போ இன்னும் கொஞ்சம் எண்ணெய் விடுங்க. எண்ணெய் விட்டு ரெண்டு பக்கமும் நல்லா பரட்டி விட்டு பரட்டி விட்டு வேக விடுங்க. அவ்வளோதாங்க, சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. நம்ம காலையில் எழுந்திரிச்சதும் என்ன செய்கிறதுன்னு நம்ம யோசிக்காமல் டக்குன்னு இந்தமாரி செஞ்சிடலாங்க. வித்தியாசமாகவும் இருக்கும், சாப்பிட டேஸ்ட்டாகவும் இருக்கும். இப்போ இதை ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுருவோம். டேஸ்டியான வெஜிடபிள் ப்ரெட் ஆம்லேட் ரெடிங்க. இது நீங்கள் கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you.